திமுக அரசை கண்டித்தும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு ஊதியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிருஷ்ணகிரியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி அண்ணா சிலை முன்பு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு ஊதியர்கள் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக சங்கத்தின் சார்பில் தங்களுக்கு வழங்க வேண்டிய ஓய்வூதியத்தில் அகவிலைப்படி உயர்த்தப்பட வேண்டும், ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும், ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு பண பலன்களை வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர்.
என்னாச்சு, என்னாச்சு, என்னாச்சு? உன்னுடைய வாக்கு என்னாச்சு? ஏமாற்றாதே, ஓய்வூதியர்களை ஏமாற்றாதே. பேசிட்டீர், பேசிட்டீர், ஓய்வூதியர் கோரிக்கையை பேசிட்டீர்.
வழங்கிவிடு, வழங்கிவிடு, அகவில படியை வழங்கிவிடு, வழங்கிவிடு, வழங்கிவிடு.
எல்லாரும் மதித்து நட. தமிழக அரசே போக்குவரத்து தொழிலாளிகளே, நீதிமன்றத்திற்கு அமல்படுத்து. ஓய்வூதியர்களை வஞ்சிக்காதே. கொடுத்து விடு, கொடுத்து விடு, பஞ்சப்படியை கொடுத்து விடு. வழங்கிவிடு, வழங்கிவிடு, ஓய்வூதிய பயன்படுகளை வழங்கிவிடு, வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு. வாரிசு வேலையை வழங்கிவிடு, வழங்கிவிடு, வழங்கிவிடு.